என் பையனை வந்து தில்லீஸ்னு என் பையனை நடிக்க வச்ச அந்த கதை. பட் அது நான் வாழ்ந்த கதை, அது கற்பனை கதையே இல்லை. நான் தண்ணி இப்படி தான் குடித்தேன், என்னை கை கட்ட தான் வச்சாங்க, நான் தொட்ட பொருளை வந்து தண்ணி தெளிக்க வச்சாங்க. அந்த வலியை நான் வந்து அந்த வலி எந்த வயசுக்கு அந்த வலியை நான் வச்சுருந்தேன்னா அது எவ்வளோ பெரிய பெயினாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பேசிக்கிறாங்க, நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் இப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு பேசிக்கிறாங்க நிறைய பேர். பட் அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை மீட் பண்ணதுல. And very happy new year actually. நான் ஃபர்ஸ்ட் விஷஸ் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். Happy new year sir.
Same to you, same to you. Happy new year.
Okay, and yeah Christmas ஸ்பெஷலாக வந்து உங்களோட படம் ரிலீஸ் ஆச்சு, பருத்தி படம் ரிலீஸ் ஆச்சு.
Okay,
ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத பத்தி சொல்றீங்களா?
இந்த ப்ராஜெக்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஆக்சுவலி என்னோட குருநாதர் வந்து பாரதிராஜா. நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் எங்களோட என்னோட மனோஜ் கே பாரதி அவரோட சன்னை வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு படம் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எடுத்து நான் ரொம்ப ஓன் ப்ரொடக்ஷன் ஓன் ரிலீஸ் அந்த படம் பண்ணும்போது பெரிய ஃபைனான்ஸ் ரீதியாக ரொம்ப அடிபட்டேன் அந்த படத்தில். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயிட் பண்ணி மக்களுக்கு பல்ஸை நான் என்ன பண்ண பல்ஸை பிடிக்க ரொம்ப அவங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணாங்கன்னா இப்படி தான் படம் எடுத்தால் ஓடும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரெண்டு மூணு டேரக்டர் வந்து எனக்கு அவங்க நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. அது ஸ்க்ரீனில் பார்த்த படம். ஸோ இப்படி எடுத்தால் ஓடுமா அப்படின்னும் போது அவங்க ஒரு வேற ஒரு பேட்டர்னில் எடுத்தாங்க. மணி ரீதியாக வந்து இப்படி சம்பாதிக்கணும், ஒரு என்ன சொன்னால் பேர் எடுக்கணுன்றதுக்காக அப்படி ச அந்த பேட்டர்னை பண்ணாங்க. எனக்கு என்னென்னா மக்களை ஒன்று சேர்க்கணும், மக்களை ஒன்றாக்கணும், இதில் வேற்றுமை இல்லை அப்படின்னு தான் இந்த படத்தை எடுத்தேன் நான். குழந்தைங்க மனசில் இந்த படத்தை விஷயம் கேட்டிங்கன்னா இந்த கேஸ்ட்டு மதம் அப்படி வச்சு தான் படம் எடுத்து நிறைய பேர் ஃபைனான்சியலாக நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதில் நிறைய கான்ட்ராஸ்ட் பண்ணி அப்படி தான். ஸோ என் மனநிலை அது இல்லை, இந்தியன் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு தான் அந்த படம் எடுத்தேன், பருத்தின்ற ஒரு படத்தை. சொல்லுங்கள்.
ஓகே, கான்ட்ரவர்சி அப்படின்றது வந்து ஒரு பெரிய டாபிக் டு பி கவர்ட் அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா, ஆக்சுவலி படம் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு சினிமாக்கு போவேன், நான் என்ன படம் பார்க்குவேன் அப்படின்னா, நான் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் போயிட்டு என்னோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு சில் பண்ணிட்டு வரதுக்காக நான் போவேன். பட் சில படங்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை எடுத்து வைக்கும். நம்ம மூணு மணி நேரம் படம் பார்த்துட்டு வர்றது மட்டும் இல்லாம ஒரு லேர்னிங்கோட நம்ம திரும்பி வீட்டுக்கு வருவோம். அந்த மாதிரி பருத்தி வந்து என்ன நமக்கு கொடுக்குது?
ஸோ வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு தேவைப்படும். கண்டிப்பாக அது என்டர்டெயின்மெண்ட்டு தேவைப்படுது.
சமுதாயத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிக்க தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இது மாதிரி ஒரு படத்தை நாங்கள் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சிட்டிக்குள்ளே வாழ்கிறீங்க, வில்லேஜில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு மேக்ஸிமம் தெரியாது. உங்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட். அந்த என்டர்டைன்மெண்ட் தேடி நாங்கள் வில்லேஜ்லேருந்து இங்கே வரல. என் ஊருக்குள்ளே என்ன நடக்குது, என் ஊருக்குள்ளே என்னென்ன மோட்டிவேஷன் இருக்குது, அதை சொல்ல தான் உங்களை மாரி என்டர்டைன்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு உலகம் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு கஷ்டம் இருக்குது, வலி இருக்குது. அந்த வலியை நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு தான் அந்த பருத்தின்ற ஒரு படத்தை நான் எடுத்திருக்கேன்.
ஓகே, ஆடியன்ஸோட பல்ஸை பத்தி நீங்க பேசுனீங்கல்ல, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸை இந்த டாபிக் வச்சு நீங்க கவர் பண்ண முடியும் நம்புறீங்களா?
இப்போ என் படத்தை வந்து பருத்தின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ப்ரொடியூசர் கோதன் கோ அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன், அந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா லட்சி கணேஷ் கோ ப்ரொடியூசர், அவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்தை வந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது மக்களை நான் ரீச் பண்ணணும், இந்த பசங்களை ரீச் பண்ணணும். ஏன் படம் கான்ட்ராஸ்ட் படம் இல்லை. ஸோ ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, அங்கே ஒரு சாதியை திணிக்கிறாங்க. அங்கே ஸ்கூல்லேயே இது வந்து சாதின்ற ஒரு விஷயம் சொல்லி பிரிக்கிறாங்க, அங்கேயே வேற்றுமையை பிரிக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்க, வீதியில் நடக்கிற விஷயத்த சொல்கிறாங்க, சிட்டி வெளியில் வந்து கடத்தெருவில் என்ன நடக்குது. ஆனால் ஒரு ஸ்கூலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நான் அனுபவிச்சேன் அந்த அந்த விஷயத்தை, அந்த வழியை நான் அனுபவிச்சேன். என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து இன்னும் இருக்குது, என் ஊரில் இருக்குது. பட்டு நான் வந்து என் பையனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தேன். என் பையனை வந்து தில்லீஸ்னு என் பையனை நடிக்க வச்ச அந்த கதை. பட் அது நான் வாழ்ந்த கதை, அது கற்பனை கதையே இல்லை. நான் தண்ணி இப்படி தான் குடித்தேன், என்னை கை கட்ட தான் வச்சாங்க, நான் தொட்ட பொருளை வந்து தண்ணி தெளிக்க வச்சாங்க. அந்த வலியை நான் வந்து அந்த வலி இந்த வயசுக்கு அந்த வலியை நான் வச்சிருந்தேன்னா அது எவ்வளோ பெரிய பெயினாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பேசிக்கிறாங்க, நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் இப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு பேசிக்கிறாங்க நிறைய பேர். பட் அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? அடி வாங்கணும்னு தான் வழியே தெரியும், வாங்கணும்னு தான் தெரியும், கை கட்டணும்னு தான் வழியே தெரியும். ஆனால் நாங்கள் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அது இப்போ உங்களுக்கு வலிக்குது, அவ்வளோதானே. ரிட்டர்ன் கொடுக்கும்போது வலி. என் படத்தில் ஒரு விஷயம் சொல்ல, நாங்கள் ஜெயிச்சா நாங்கள் ஜெயிச்சா நாங்கள் படித்தா உங்களுக்கு என்னடா, நீங்கள் கை கட்டணும் பயமா? அப்படிதான் இதில் சொல்ல வரேன். ப்ளீஸ்.
கேஸ்டிசம் அப்படின்ற ஒரு டாபிக்கை நிறைய படங்கள் வந்து டச் பண்ணி ரீசெண்டா கூட நிறைய படங்கள் வந்திருக்கு.
பட் இது கேஸ்ட் படம் இல்லை, இது கேஸ்ட் படமே இல்லை.
ஓகே, ஏ ஒன்னு அந்த டாபிக்கை நான் டச் பண்ணி அப்படின்ட்டு சொல்றேன். அண்ட் இது மட்டும் இல்லாம உங்க பட உங்க படத்துல பருத்தி படத்துல not only இந்த டாபிக் இல்லாம இதை தாண்டி நிறைய சோசியலி மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே கவர் பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பாக
நம்ம வந்து ஒரு டாபிக் எடுத்தாலே நம்ம நம்ம அதுக்குன்ட்டு ஒரு படம் ப- படம் வந்து கம்ப்ளீட்டா ஒரு படத்தை நம்ம கொடுத்தாதான் மக்களுக்கு கரெக்டான கருத்து போய் ரீச் ஆகுது.
இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
இந்த கதைக்குள்ளே வந்து ரெண்டு ரோல் பண்ணியிருக்கும். ஸோ அம்மா பையன் சென்டிமெண்ட்டை தவிர அம்மா பையன் சென்டிமெண்ட்டை தவிர ரெண்டு ரோல் பண்ணியிருக்கும் இந்த படத்தில்.
ம்
ஒன்றுன்னா அண்ணன் தம்பி. ஒருத்தன் வந்து எல்லாம் வேணும்னு ஆசைப்படுற ஒரு கேரக்டர், ஒருத்தன் வந்து நான் நான் அந்த வீதியில் நடந்து போகிற நான் நடந்து போகிற வீதியில் இன்னொரு கேரக்டர் வந்து அந்த நான் நடந்து போகிற வீதியில் அவன் நடக்கக்கூடாத, நான் நடந்து போக மாட்டேன்னு ஒரு கேரக்டர். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
அண்ணன் வந்து எல்லாத்தையும், தம்பி வந்து என் படத்தில் வந்து ஹீரோயினோட அப்பா வந்து எல்லாம் வேணும் அப்படின்ற ஒரு நினைக்கிற ஒரு கேரக்டர். உன் இன்னொரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா, ஐயோ இவனை வீட்டுக்குள்ளே விட்டானே அந்த மண்ணை மெரிக்கக்கூடாதுன்ற ஒரு கேரக்டர். இதெல்லாம் உண்மை, இது கற்பனையே இல்லை. நான் திண்டிவனம் பக்கத்தில் நெல்லாலம் கூட்டு ரோட்டில் பிறந்தவன், பெருமுக்குள்னு ஒரு ஊரில் நான் பிறந்தவன். என் வழி எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் அனுபவித்த வழி எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் ஜெயிக்கிறது படம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் என்டர்டைன் படம் பண்ணால் எனக்கு தெரியும், எனக்கு என்டர்டைன்மெண்ட் படம் தெரியும், எனக்கு எல்லா வித்திகளும் தெரியும். நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக ஏன் இயக்குனர் பாரதிராஜா ஐயா கூட நான் ட்ராவல் பண்ணி வந்தவன். அடுத்து நான் படம் பண்ண போனால் நான் என்டர்டைன்மெண்ட் கொடுப்பேன். பட் இதில் என்டர்டைன்மெண்ட்டுக்காக நான் படம் எடுக்கலை. இப்போ சமுதாயத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் என்டர்டைன்மெண்ட்டு, உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்குது, எனக்கு என்டர்டைன்மெண்ட் இப்போ தேவைப்படாது, அதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படும்.
ம்
ஃபர்ஸ்ட் நான் உள்ளே எப்படி வரப்போகிறேன், என் வழியை சொல்கிறதுக்காக தான் இந்த படம் எடுத்தேன், பருத்தின்ற ஒரு படத்தை.
okay okay, very nice. And இந்த படத்துக்குள்ள Sonia Agarwal மேம் கனெக்ட் பண்ணது எப்படி, அவங்கள எப்படி இப்படி ஒரு ரோலுக்கு கேஸ்ட் பண்றது பத்தி யோசிச்சீங்க நீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து சிவான்ற ஒரு கேரக்டர் வந்து என்னோட பையன், மதின்ற ஒரு கேரக்டர் வந்து வர்ஷிதா வர்ஷா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து என்னோட முதலாளியோட பொண்ணு.
ம் ஓகே. ம்
ஸோ இந்த ரெண்டு கேரக்டர் பார்த்தீங்கன்னா நான் சிறு வயதில் ட்ராவல் பண்ணேன். ஆக்சுவலி அதான் சொன்னேன்னு நினைக்கிறேன். இந்த முழுக்க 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 அந்த கேரக்டர் வந்து பண்ணது என் பையன். அது முழுக்க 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 என்னோட ஹீரோயினி பண்ணது நான் ஆப்போசிட்ல இந்த சிறு வயதில் ஒரு மோகம் ஒரு சொல்லுவாங்க இல்லையா, மதின்ற ஒரு கேரக்டர் என் முதலாளி பொண்ணு, ப்ரொடியூசர் பொண்ணு பண்ணது. மேம் வந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா Sonia ma'am. So first of all Sonia ma'am ரொம்ப thanks சொல்லுவேன். ஸோ அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஃபோனில் மட்டும்தான் லைன் சொன்னேன்.
ம்
லைன் சொல்லும்போது அவங்க ஒரே வார்த்தை சொன்னாங்க, எப்போ ஷூட் போகலாம் அப்படின்னாங்க. இல்லை மேம் ஃபுல்லாக கேட்டுக்க, ஃபுல்லாக ஒரு டைம் கேட்டுக்க மேம், நான் சொல்லிடுறேன், நர்வஸ் பண்ணிடுறேன் அப்படின்னா, இல்லை சார் எனக்கு இது ஓகே, இந்த லைன் ஓகே, நம்ம ஷூட் போகலாம், டேட் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னா.
ஸோ என்னை மதித்து இந்த ஒன்லைன்லேயே அவங்க எனக்கு என் படத்தில் கமிட் ஆகி அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பட் அவங்க ஒரு குழந்தை மாரி இந்த படத்தில். ஸோ எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், கரெக்டாக அப்படி வந்து நிற்பாங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, டெடிக்கேஷன் ரொம்ப ஜாஸ்தி. பட் மொழி பிரச்சனை இல்லை, பட் அவங்களுக்கு நல்லா தமிழ் பேசுவாங்க.
ம்.
நான் போயிட்டு ஒரு விஷயத்த வந்து இந்த படத்தில் ஒரே விஷயம் சொல்ல போனால், ஒரு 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 என்ன சொல்லுவோன்னா, ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் பிரேக் பண்ணணும், இன்ட்ரோல் பிளாக் பண்ணணும். அதில் ஒரு பெரிய சீன், ஒரு பெரிய சீன் பண்ண பார்த்தோன்னா ரெண்டு பசங்க அவங்க இந்த கதையில். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன் பசங்களை விட்டு வெளில போயிடுவாங்க அந்த படத்துக்குள்ளே. ஸோ அடைக்கலம் தேடி ஸோ அப்படி ஒரு இடத்துல போயிடுவாங்க. போகும்போது இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பசங்க ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த மிஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரோட்டுக்குள்ளே நடந்து வரப்ப ரோட்டில் அப்படி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பையனுக்கு ஒரு பெரிய பையனுக்கு ஒரு ஃபிக்ஸ் மாதிரி வந்துடும். அந்த இடத்துல ஒரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு எப்படி சொல்கிறதுனா, அந்த பெரிய பையன் அம்மாவை வந்து செருப்பால் அடிக்கணும். எதுக்கு என்னை டச் பண்ண, என்னை ஏன் காப்பாற்றின அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். செருப்பால் அடிக்கணும், அங்கே என்ன கிடைக்குதோ அடிக்கணும். மேம் கிட்ட வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு, நான் புதுசு, நான் போயிட்டு எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக அந்த சீன் நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னும் போது எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருந்தது. நான் எப்படி இதை சொல்ல போகிறேன், எப்படி அவங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன் அப்படின்னு மாதிரி இருந்தது. நான் அப்படியே சும்மா அப்படி போயிட்டு, இது என்னோட ஸ்டே, இதுதான் என் பழக்க வழக்கம், அப்படியே போயிட்டு சொல்லுங்கள் குரு. இல்லை மேம், இதுதான் மேம், இதுதான் மேம். அவங்க என்னோட டெடிக்கேஷன் தெரிஞ்சது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரிஞ்சு. ஓகே ரெடி பண்ணலாம் வாங்க அப்படின்னா பெரிய ஷாக்கு. என்னடா இப்படி சொன்னோம், இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது, இருந்தாலும் மூவியாக படமாக இருந்தாலும் இதுக்கு ஒத்துக்கிறாங்களே அப்படின்னும் போது, இல்லை குரு பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லுவேன். என்னை நம்பி அவங்க எல்லாத்துக்கும் ஓகே சொன்னதுக்கு அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்லுவேன்.
ஓகே. அண்ட் இன்னும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் நான் உங்ககிட்ட கேட்கணும். என்னன்னா, இப்போ ஆடியன்ஸ் மைண்ட் செட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு கான்டென்ட் ஓரியன்ட் மூவி வந்து ரிலீஸ் ஆகுது, அட் the same time ஒரு கம் ஒரு ஃபுல்லி கமர்ஷியல் ஒரு ராம் காம் ஸ்கிரிப்ட் வந்து ஒரு ரிலீஸ் ஆகுது, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மக்களோட மைண்ட் செட் வந்து மோஸ்ட்லி அந்த கமர்ஷியலிசம்க்கு வந்து ஓடிடுது. அந்த டைம்ல ஒருவேளை இந்த இந்த கான்டென்ட் வந்து நிஜமாலே ஒரு நல்ல கான்டென்ட்டா இருக்கு, வந்து கண்டிப்பா மக்களுக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயமாவே இருக்கும், லெசன் கொடுக்கும் இந்த படம் அப்படின்ட்டு எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் அந்த படத்துல இருந்தாலும் கமர்ஷியலிசம் தான் இங்க பெருசா பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய ஹீரோ படமா இருந்தா உடனே அந்த படத்துக்கு போயிடும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பெரிய நன்றி சொல்லுவது மீடியா என் நண்பர்களுக்கு, ரெண்டாவது பத்திரிகை நண்பர்களுக்கு. என்னை வெளியே தெரிவு என்னை வெளியே தெரிவுபடுத்தின என் சமுதாய மக்கள் தான் மீடியா நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும். அவங்க இந்த ரிவ்யூ எனக்கு எழுதலைன்னா தேர்டு வந்து vasanth tv. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அந்த ரிவ்யூ எனக்கு கரெக்டாக அவங்க எழுதலை. இந்த வெளிச்சத்துக்கு கூட்டு வந்தவங்க அவங்க. ரெண்டாவது வெளிச்சத்துக்கு கூட்டு வந்தவங்க vasanth tv. பட் அவங்களுக்கு பெரிய நன்றி சொல்கிறேன்.
நீங்க ஒரு டைரக்டரா இருக்கீங்க. ஒருவேளை சி கண்டிப்பா வந்து இது ஃபியூச்சர்ல வந்து உங்க படங்கள் பயங்கரமா ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க வந்து மக்கள் வந்து குரு கிட்ட இருந்து ஒரு படம் பெரிய மிகப்பெரிய படம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் ஜாதியே பண்ணலையேங்க, திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஜாதியே பண்ணலை. எனக்கு அது அது இது எனக்கு தேவைப்படாது. மதமோ ஜாதியோ தேவைப்படும். மக்கள் நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்ற விஷயம். இதை வச்சு பிஸ்னஸாக பண்ணிக்கிறாங்க. நான் இந்த சாதி, நான் அந்த சாதி, இந்த சாதி அப்படின்னு பேசிக்கிறாங்க. பிறக்கும்போது யாரும் சாதியை வச்சு இறைவன்கிட்ட வந்து நான் இந்த சாதியில் தான் பிறக்கணும் யாரும் கேட்கல. இல்லை கேட்கல இல்லை யாரும். நீ வளரும்போது தாய் வந்து உன்னை சுமக்கும் போது பெண் வேணுமா புள்ள வேணுமான்னு கேட்கல. இல்லை தன் குழந்தை மொத ஒரு மொத தாய் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட்டு மறடியாக இருக்கக்கூடாது, நம்ம சீக்கிரம் வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல நம்ம குழந்தை பெற்றுக்கணும். அது ஆனா பெண்ணான்னு கேட்க மாட்டாங்களே. பிறந்த அன்னைக்கு அவங்க ரொம்ப சந்தோஷம், அப்பா நம்ம மறடி இல்லைடா, நம்ம இந்த உலகத்துல வந்து ஒரு குழந்தைய பெற்று எடுத்துட்டோம் அப்படின்னு தன் ஃபேமிலி கொடுக்குற சந்தோஷம் அது. ஸோ அப்படிதான் இந்த விஷயம்.
Okay okay it's good. நீங்க இவ்வளோ ஹானஸ்டா உங்களோட ஒப்பீனியன்ஸை எடுத்து வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் கண்டிப்பா வந்து இந்த மாதிரி கான்டென்ட் ரிலேட்டடான மூவிஸும் வந்து மக்கள் கண்டிப்பா போய் பார்க்கணும். பார்த்தா அவங்களுக்கு அதுல இருந்து ஒரு சில விஷயங்கள் அவங்களால கத்துக்க முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இன்னொருத்தவங்களோட நம்ம பார்க்க முடியாத, நம்ம வாழ முடியாத ஒரு விஷயத்த பார்த்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். கண்டிப்பா ஆடியன்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த படம் பருத்தி படத்தை வந்து தியேட்டர்ல போய் பாருங்க.
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க. கண்டிப்பாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு கேட்டிங்களா, என்டர்டெயின் மீறி என்டர்டெயின்மெண்ட் மீறி ஒரு வழி இருக்குது பின்னாடி. என்டர்டெயின்மெண்ட் ஒரு டைம் வச்சுக்கோங்க, அதை ஃபுல்லாக நீங்கள் அதை என்டர்டெயின்மெண்ட்லேயே போயிடாதீங்க. பட் இப்படி ஒரு படத்தை நீங்களும் பாருங்கள், சமுதாயத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா சமுதாயம் ரொம்ப முக்கியம்.
ஆமா.
இந்த நாட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்ற இந்த நாட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நம்ம கண்காணிக்கணும். அதை கண்டுக்காத போன என்டர்டைன்மெண்ட் போயிட்டோம்னா வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாத போயிடும். பட் அதை என்டர்டைன் பண்ணுறவங்களுக்கு இப்படி ஒரு சமுதாயம் இருக்குது, அந்த சமுதாயத்தை பாருங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். மிக்க நன்றி. Thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you so much. Hi Dileesh, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஆ.
Very happy to have you here. Vasanth டிவிக்கு வந்ததுக்கு ரொம்ப பெரிய நன்றிகள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்ககிட்ட நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எக்ஸ்பீரியன்ஸா வந்து எப்படி இருந்துச்சு படத்துல நடிக்கிறது?
எக்ஸ்பீரியன்ஸ்னா லிட்டரலாக எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த ஸ்பாட்டுக்கு போகிற வரையும் எப்படி ஆக்ட் பண்ணணும், எப்படி இது பண்ணணும், லிட்டரலாக அந்த ஒரு ஃபியர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அங்கே வந்து லிட்டரலாக ஒரு one fifty two hundred peoples இருப்பாங்க. அவங்க முன்னாடி டக்குன்னு இதை பண்ணனா எப்படி, ஒரு மாதிரி ஷையாக ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இருந்தாலும் அப்பா நடிச்சு காட்டுவார், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பேசணும்னு. ஆனால் அது எனக்கு இருந்தாலும் அந்த ஃபியர் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம், யாருன்னா சிரிச்சிருவாங்களா, யாருன்னா எதனா நினச்சிருவாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இருந்தாலும் பண்ணேன். சரி பார்த்துக்கலாம் என்னானாலும் அப்படின்ட்டு.
ஸ்கூல் காலேஜஸ்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி மேபி ஒரு ஆக்டர் ஆக்டிங்கோ இல்ல டான்ஸோ அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எதுலேயுமே எதுலேயுமே சேர மாட்டேன்.
எதுவுமே இல்ல.
ஆ
டைரக்ட்லி ஆன் the camera ஒரு படத்துல.
ஆமாம்,
That's actually a gift.
Photos கூட அவ்வளோ எடுக்க மாட்டேன்.
ஆ.
டைரெக்டாக போன் டைரெக்டாக போனோம், ஷூட்டிங் எடுத்தோம், அவ்வளோதான். அது மட்டும்தான்
சினிமால இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல?
இருந்துச்சுக்கா. பட் நான் அதை அவ்வளோ யார்கிட்டயும் காட்டிக்கல.
ஓகே.
நான் அதை ஒரு மாதிரி எனக்குள்ளேயே சைலண்ட்டாக தான் வச்சுருந்தேன்.
படி படிக்க படிக்குவீங்க ஸ்கூல்ல அகாடமிக்ஸோட அவ்வளவுதானா, இல்ல எக்ஸ்ட்ராவா எதுவுமே இல்லையா?
அவ்வளோதான். இல்லை எக்ஸ்ட்ராவாக எதுவுமே இல்லை. Extra மிஞ்சி போனால் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி போவேன், அதை தவிர வேறு எதுக்குமே போக மாட்டேன்.
okay. ம். ம். ஓகே. அப்ப டாடி வந்து டாடி உங்களை அப்ரோச் பண்ணிருக்காரு, இந்த படத்தை நீ பண்றியா அப்படி சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டிருப்பாரு.
ம்
உங்களுக்கு ஒரு ஃபியர் இருந்திருக்கும்ல, அதை தாண்டி சரி ஓகே நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்ற அந்த போல்டான ஒரு டெசிஷன் எப்படி எடுக்க முடியுது உங்களால?
இல்லை, ஃபஸ்ட்டு டேடி கேட்டார். கேட்க சொல்ல நான் கொஞ்சம் யோசித்தேன், நம்ம பண்ணால் இதெல்லாம் கரெக்டாக இருக்குமா, ஃபஸ்ட்டு நமக்கு இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு யோசித்தேன். இருந்தாலும் ட்ரை பண்ணு முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ட்ரை தான் பண்ணி பார்த்துடலாமே என்ன இருக்குன்னு தான் பண்ணது அது.
ஓகே. நான் வந்து சின்ன வயசுல வந்து ஒரு ரியாலிட்டி ஷோலாம் பண்ணேன். ஸோ நான் ஸ்கூலுக்கு போனேன்னா வந்து என்னை வந்து ஒரு செலிபிரிட்டி கிட்டாவே பார்ப்பாங்க, அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க, அந்த பொண்ணு இந்த பொண்ணு அப்படி பேசுவாங்க.
ம்
ஸோ நீங்களும் ஒரு ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, படம் ரிலீஸ் ஆயிருக்கு, நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலி இது வரையும் என் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியாது. நான் சொல்லிக்கவும் மாட்டேன். கேட்டால் இது என்ன என்னோட போட்டோம், யாருக்கும் தெரிய வேணாம், விட்டாச்சுன்னா அவங்க தெரிஞ்சா அவங்களே பேசுவாங்க, நம்ம சொல்லிக்க வேணாம்.
ம்.
ஏன்னா அது ஒரு மாதிரி லிட்டரலாக ஓவராக இருக்கும், நான் பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னேன். நல்லா இருந்தால் அவங்களே வந்து அப்ரிஷியேட் பண்ண போகிறாங்க. இது நம்ம கிட்ட போயிட்டு நான் நடித்தேன் நடிச்சேன்னு சொல்றதுல ஒரு யூஸும் இல்லைன்னு நான் யார்கிட்டயுமே தெரிய சொல்ல, ஒரே ஒரு ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான் தெரியும்,
ஆஹா.
வேற யாருக்கும். அதுவும் எங்கள் அப்பா சொல்லிட்டாரு, மற்றபடி நான் யார்கிட்டயுமே சொன்னதில்லை இந்த மாதிரி நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு ரிலீஸு அதெல்லாம் கிடையாது. அப்பா படம் எடுக்கிறாரு, அப்பா படம் ரிலீஸு, அவ்வளோதான்.
ஓகே.
அதுவும் நேம் மட்டும்தான் சொல்லுவேனே தவிர அதில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஒரு இது வரைக்கும் நான் வந்து பார்த்ததுல ஒரு வித்தியாசமான ஒரு தாட்ஸ் இருக்கு உங்களுக்கு ஆக்சுவலி. இப்போ ஜென்ரலி இப்போ எங்க அப்பா வந்து ஒரு டைரக்டரா இருக்காருன்னா நான் ஆ ஊன்ட்டு சீன் போட்டுட்டு நான் இது பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன் ஷோ ஆஃப் பண்ணிட்டேன் அப்படிதான் நான் இருந்திருப்பேன் நான் இருந்திருப்பேன்.
ஆ
எல்லாரும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி இருக்கு நீங்க பண்றது. And also what's wrong in being like that? நீங்க அது அது ஒரு ப்ரொமோஷன் தானே. இப்போ நான் வந்து ஒரு விஷயம் பண்ணிருக்கேன் அப்படின்னு நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நீங்க இப்படி ஷேர் பண்ணும்போது அவங்க சில மிஸ்டேக் சொல்லுவாங்க, கரெக்ஷன் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்ல. ஏன் அது லைக் நீங்க வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் கிட்டா நீங்க நான் வந்து உங்களை பாக்குறேன் அப்படியா?
ம் அப்படியும் இருக்கலாம். பட் இருந்தாலும் ரெண்டு பேர் அதை நல்லா பார்த்தா மீதி பத்து பேர் அதை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, ஜலசா தான். இவன் என்னடா சொல்லி சொல்லி சீன் போடுறான் அப்படி. அந்த பேச்செல்லாம் நமக்கு தேவை.
ஓகே, நெகட்டிவிட்டி அவாய்ட் பண்ணும்.
ஆ அதெல்லாம் நமக்கு தேவையில்லைல்ல. நல்லா இருந்தா அவங்களே வந்து சொல்ல போறாங்க, ஏய் நல்லா இருந்துச்சுடா நீ அது அப்படின்னு வந்து கேட்க போறாங்க.
Okay okay
இல்லைன்னா அது அப்படியே சைலண்டாவே போயிட்டோம்.
ஓகே
அதை நம்ம போயிட்டு சீன் போட்டுக்கிட்டு பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு விட்டுட்டேன் அதை.
ஓகே எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட் கூட சேர்ந்து நடிச்சிருக்கீங்க இந்த படம். Sonia Agarwal மேம் கிட்ட இருந்து கூட நடிச்சிருக்கீங்க.
ம்.
ஸோ இதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
அதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, அவங்க வந்து அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. நான் எதனா மிஸ்டேக் பண்ணா கூட சரி பரவாயில்ல ட்ரை பண்ணு அந்த மாதிரி தான். என் கூட பண்ணவங்க பாதி பேர் எக்ஸ்பீரியன்ஸ் தான், எல்லாருமே அப்படிதான்.
ம்
பரவாயில்ல தப்போ இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணு, இதுல என்ன இருக்கு, ட்ரை பண்ணாதான் வரும். அந்த மாதிரி எல்லாம் அப்ரிஷியேட் தான் பண்ணாங்களே தவிர யாரும் எதுவும் தப்பா சொல்லல.
ம் ஓகே. அப்பா கூட இருந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல ஒரு படம், ஃபர்ஸ்ட் படம் நீங்க வந்து பண்ணிருக்கீங்க. இதுக்கப்புறம் வந்து வெளியே உங்களை இப்ப திலீஷ் வந்து ஒரு ஆக்டரா ரெக்கக்னைஸ் பண்ணப்படுவாரு.
ம்.
அப்ப வேற ஒரு டைரக்டர் உங்களை கூப்பிட்டு அப்ரோச் பண்ணி உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறாருன்னா அங்க உங்களோட மென்டாலிட்டி, உங்களோட தாட் தாட்ஸ் வந்து அப்ப எப்படி இருக்கும்? ஹேண்டில் பண்ண முடியுமா உங்களால?
இல்லை, ஆக்சுவலி அப்பா வந்து இங்கே வந்து என்னை ஒரு சன்னா பார்க்கவே கிடையாது. ஆக்சுவலி ஸ்டே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவர் சன்னுன்னு அவர் சொன்னாதான் தெரியும். நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பேன், அவர் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பார். அதே மாதிரி சன் அந்த மாதிரிலாம் சுத்தமாக ட்ரீட் பண்ண மாட்டார். நானும் அங்கே வந்திருக்கேன், நடிக்க வந்திருக்கேன், அவ்வளோதான். அதனால எனக்கு இதுலேயே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
அந்த பாண்டே இருக்காது, அப்பா பையன்ற பாண்டே யாருக்கும் தெரியாது.
ம்
ரூம் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்த பேர் வேணா பேசுவார், ஒரு பத்து நிமிஷம் பேசுவார், அதுக்கப்புறம் கூட இருக்காது.
ஓகே, ஃபைன். ஸோ திலீஷோட கேரக்டர் பருத்தி படத்துல என்னவா இருக்கு?
ஆக்சுவலி ஒரு ஆர்ஃபன் பாய் மாதிரி, அது வந்து ஒரு பாட்டி எடுத்து வளர்க்குறாங்க என்னையும் எங்கள் அண்ணனையும்.
ம்
அதான் அந்த மாதிரி தான்.
ஓகே. ஸோ ம் ம்
எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மதின்ட்டு, ஸோ அது எப்படி ட்ராவல் ஆகுது அந்த மாதிரி தான்.
ஓகே. இதுக்கப்புறம் இப்போ வந்து கண்டிப்பா ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டீங்க.
ம்.
இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆக்டிங்ல வந்து நம்ம இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் சில விஷயங்கள் என்ற தாட்ஸ் இருக்கா?
ஆ எனக்கு அந்த தாட் இருக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு. எப்படின்னா நல்லா இருந்துச்சுன்னா அவங்களே வந்து கூப்பிடுவாங்களே, உங்க ஆக்டிங் நல்லா இருந்துச்சு எங்க கூட பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி யாருன்னா வந்து கூப்பிட்டா ஷோரா பண்ணலாம்ல.
கரெக்டான விஷயம் நீங்க சொல்றது. பட் செல்ஃப் ப்ரொமோஷன் அப்படின்றத வந்து எந்த ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இம்பார்ட்டன்டான விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா எனக்கு எனக்கு அதுல பிரச்சனைங்க வந்திருக்கு. நான் ஒரு ஆங்கரா இருக்கேன் அப்படின்றத நான் வந்து நான் வந்து ப்ரொமோட் பண்ணிக்கல, அவங்களே ஆடியன்ஸே என் ஷோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து நான் நான் அதுல இருந்து எனக்கு எந்த பெரிய க்ரோத்தும் வந்து நான் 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 ட்ரை பண்ணாம எனக்கு கிடைக்காது. அதனால நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் அது கரெக்டு தான். இருந்தாலும் அந்த இப்போ என் ஏஜ்க்கு அந்த இன்ட்ரோவர்ட் ஷைனஸ் எனக்கு ஒன்றும் போகல.
யா, you just எயிட்டீன்ல.
ஆ அது போனால் ஷூராக நான் ட்ரை பண்ணுவேன்.
ஓகே. ஓகே. மேபி நான் வந்து இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க. உங்களோட உங்களுக்கு இந்த ஏஜ்ல வந்து நிறைய பே- இது உங்களோட சின்ன பசங்க கூட வந்து நிறைய பேர் நடிச்சிட்டு இருக்காங்க. உங்களை உங்களோட ரோல் பருத்தியில வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல்.
ம் ம்.
இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து எனக்கு கிடைச்சா நான் வந்து என்னோட என்னோட எஃபர்ட்ஸை நான் சூப்பரா காமிச்சிருப்பேனே, என்னோட திறமையை நான் நல்லா காமிச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அப்பா பண்ற படம்ன்றதுனால உங்களுக்கு நீங்க ட்ரையே பண்ணனா கூட உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஈஸியா கிடைச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கரெக்ட் தான். எல்லாருக்குமே அது கிடைக்காது. எனக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சு.
ம்.
ஆனால் நான் அதை யூட்டிலைஸ் பண்ணேன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ம்.
ஆனால் இப்போ தோணுது இன்னும் நம்ம பெட்டராக எஃபர்ட் போட்டிருக்கலாம்.
ம்.
ஏன்னா அப்போ நான் பண்ண சொல்ல எனக்கு நைன்த்தோ எயித்தோ தான் படித்தேன்.
ம்.
இதோட எனக்கு ஜீரோ ஐடியாஸ். அப்போது யார்கிட்டயுமே பேச மாட்டேன், நான் மாட்டு சைலண்ட்டாக இருப்பேன். அங்கே ஏடி பிரதர்ஸ் ஒரு மூணு பேர் இருப்பாங்க, அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு அவங்க கூடயே பேசிட்டு அவங்க ரூம்லேயே தான் படுத்துப்பேன். அவங்க மட்டும்தான். அப்பா கிட்ட கூட இது கரெக்டாக பண்ணா தப்பாக பண்ணா கேட்க மாட்டேன். அந்த அண்ணனுங்கிட்ட தான் இது கரெக்டாக தப்பான்னு கேட்பேன். அப்படிதான் இருந்தேன். இப்போ தோணுது இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு.
ஓகே. கண்டிப்பா இன்னொரு படம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா சூப்பரா பண்ணுவீங்கல்ல?
ம் ஆ ஷூர்.
ஓகே. ஏன்னா என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க? இப்ப இந்த பருத்தி படத்துல ஒரு ரோல் உங்களுக்கு இருந்திருக்கும்.
எனக்கு ஆ
எனக்கு சூப்பர் ஹீரோவா பண்ணணும், இதுவா பண்ணணும், ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட் பண்ணணும், அந்த மாதிரி என்ன உங்களுக்கு என்ன பண்ணா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ எனக்கு மோஸ்ட்டாக அந்த மாதிரி த்ரில்லர், ஸ்போர்ட்ஸு, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
Love concept?
இல்லை அந்த மாதிரியோட இந்த த்ரில்லராக ரொம்ப ஹாரர் ஃபீல்டில் மேக்ஸிமம் அதையும் தாண்டினா இந்த ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி சப்ஜெக்டில் போனால் இன்னும் கொஞ்சம்.
டாடி இருக்காருன்றதுனால இப்ப பேசுறீங்களா?
இல்லை அப்படிலாம் இல்லை, அவர் எதுவும் சொல்ல மாட்டார் இந்த மாதிரி விஷயத்துல.
ஓகே.
அந்த மாதிரினா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்க விரும்புறேன்ட்டு. ஏன்னா இப்போ மோஸ்ட்டாக எல்லாம் லவ் லவ்னா அது ஒரு மாதிரி போர் அடிச்சிரும்.
ம். ம்.
ஏன்னா எல்லா கதையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ட்டு.
ம்.
இதே ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி த்ரில்லர்னா ஒரு மாதிரி எல்லாம் சீட்டேஜில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால.
ஓகே. ஒரு ஃபன்னியா ஒரு கொஸ்டின் நான் கேக்குறேன்.
ஆ
Like don't you don't have to take it serious and all.
Ah okay.
Okay, ஒரு லவ் கான்செப்ட் உங்களுக்கு வந்து அப்ரோச் பண்றாங்க, ஒரு நல்ல டைரக்டர் வந்து கேக்குறாங்க, மேபி டேடி டாடியை கூட டைரக்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
யாரை வந்து உங்களுக்கு ஹீரோவனா கேஸ்ட் பண்ணணும்னு நீங்க நினைப்பீங்க? நீங்க நினைப்பீங்க?
புரியல. ஏன் ஏஜ் கேட்டகரிக்கா
மேபி ஃபியூச்சர்ல கூட எடுத்துக்கலாமே.
தெரியல. என் ஏஜ் கேட்டகரியில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லையே.
இப்போ நீங்க இருக்க ஹீரோயின்ஸை கூட சொல்லலாம். யார் உங்க ஃபேவரட் அப்படி கூட சொல்லலாம்ல.
அஃப்கோர்ஸ் சமந்தா மேம் தான்.
சமந்தாவா?
ஆ ஆ ஷூர்.
ஏதோ ஒரு படம் அவங்க கூட நடிக்கணும் ஆசை இருக்கு. Okay done. And yeah, Paruthi வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸை வந்து கண்டிப்பா கொடுக்கும். திலீஷை வந்து ஒரு பெரிய ஆக்டரா வந்து ஒரு சூப்பரான ஆக்டரா வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு காட்டும். அண்ட் இதை விட நிறைய நிறைய சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much for being here.
Thanks.
And yeah, twenty twenty six பெரிய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. Let's wait and watch.
அப்புறம் big thanks to Kothandan co and Lachu Ganesan. அப்புறம் vasanth tv இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. Thank you.